சிந்தாமணி சிக்கன் தேவையான பொருள்: பூண்டு நாலு பூண்டு இடித்து வச்சுருக்கோம். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி இடித்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா நாலு மிளகா இந்த மாதிரி கீறி வச்சுக்கணும். காஞ்ச மிளகா ஒரு ஐம்பது கிராம், மூணு பெரிய வெங்காயம். செய்முறை செய்யலாம். அடுப்பில் கடாயை வச்சு தேவையான எண்ணெய், இது வந்து சோம்பு சோம்பு கொஞ்சோன்னு, ஜீரகம் ஒரு டீ ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். நாட்டுக்கோழி ஒரு கிலோ குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். நாலு விசில் விட்டுருக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை, சோம்பு, கடுகு கொஞ்சம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி நச்சு வச்சுக்கணும் சிந்தாமணி சிக்கனுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, வெங்காயம், கல் உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய். அரைச்சி வச்சு விழுது. நாட்டுக்கோழி இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி வச்சுக்கணும். நல்லா பூ போல் வந்துச்சு பாருங்கள். நாலு விசிலு பத்தலைன்னா தேவைன்னா விசில் விட்டுக்கலாம், ஒரு விசிலு. இந்த மாதிரி பரட்டிக்கணும் நல்லா. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஒன்றரை தக்காளி, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். ஏன்னா ஏற்கனவே காஞ்ச மிளகா பச்சை மிளகா இருக்குது. சிந்தாமணி சிக்கன் இப்படி தான் வரும், இப்படி தான் பண்ணணும், நல்லாயிருக்கும் சாப்பிட.
சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு வந்து தனித்தனியாக இடித்து, ஜீரகம், மிளகு, சோம்பு கொஞ்சோன்னு இந்த மாதிரி எல்லாமே அம்மியில் அரைச்சி ரொம்ப கொர கொரன்னு அரைச்சி இந்த வெங்காயம் அதிகமாக போட்டு தக்காளி வந்து லாஸ்ட்டாக ஒன்றரை பழம் போட்டு இந்த மாதிரி இறக்கி சாப்பிட்டா சிந்தாமணி சிக்கன் செம்மையாக சூப்பராக இருக்கும். ஈஸியான அஞ்சு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. சிக்கன் நல்லா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். நான் சொன்ன அளவு இதே அளவு போட்டு மெ மெத்தடில் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டில் இறக்க போகிற ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் தூவி விட்டு இறக்கணும்.